Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நாங்கள் தினம் தினம் உங்களுக்காக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தை நாங்கள் சொல்லி செபிக்க இருக்கிறேன். விசேஷமாக கர்த்தருடைய பாதுகாப்பும் அரவணைப்பும், கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற விதம் வித்தியாசமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை சுகமாய் பாதுகாத்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதும் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஓசியாவின் புஸ்தகம் கடைசி அதிகாரம் 1ஆம் வசனம், 14ஆம் அதிகாரம். ஓசியாவின் புஸ்தகம், ஓசியா என்னும் தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய் என்று சொல்லப்பட்டது. இஸ்ரவேல் மக்களை குறித்து எத்தனையோ தடவைகள் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாட்களிலே கர்த்தரை விட்டு தூரமாய் போவார், கர்த்தரை மறுதலித்து போவார். கர்த்தரை வணங்குற இடத்துல வேற தேவையில்லாததை வணங்கி விக்கிரகங்களுக்கு அடிமையாகி பல நாட்களிலே தெற்கிலும் வடக்கிலும் உள்ள ராஜாக்கள் வந்து இவர்களை மடங்கடித்து இவர்களை சிறைப்படுத்தி கொண்டு போன நாட்கள் எல்லாம் உண்டு. சோதரம். அதனால தான் அங்க சொல்லப்பட்டிருக்குது, இஸ்ரவேலே உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் திரும்பு என்று சொல்லப்பட்டிருக்கு. நீ கிழக்கு மேற்கும் திரும்பாத, வடக்கையும் தெற்கையும் நீ போவாத, கர்த்தரிடத்தில் திரும்பு. ஏனென்றால் நீ எப்படி செய்தாய், உன் அக்கிரமத்தினால் நீ விழுந்தாய் என்று சொல்லப்பட்டு இருக்கிற அந்த வார்த்தை சொல்ற பாருங்க. இந்த ஓசியா தீர்க்கதரிசி ஆண்டவர் அவனை அழைக்கும் போது அவருடைய மனைவி பிள்ளைகள் சோரம் போனார்கள் என்று சொல்லப்படுற 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அப்படித்தான் சொல்லப்படுற, சோரம் போனார். அப்படியானால் அவரை விட்டு விட்டு போயிட்டான். புருஷனை விட்டுட்டு மனைவி போயிட்டா, பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டா. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த சோரம் போன ஸ்திரியை என்ன செய், மறுபடியும் கூட்டிக் கொண்டு வா என்று சொன்னார். இதே போலத்தான் என்னை விட்டு தூரமாய் போன சோரம் போன இந்த இஸ்ரவேல் மக்களை நீ மறுபடியும் கூட்டிக் கொண்டு வர்றதுக்கு அடையாளமாக இதை நீ செய் என்று சொன்னார். அதை செஞ்சுட்டு தான் அந்த வார்த்தையால் அவன் பேசுகிறான் பாருங்க. அப்போ ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய அதை நடைமுறைப்படுத்துகிறார். எப்படி பாருங்க, சில சமயங்களில் ஒரு இடத்துக்கு கூட்டு போவார், பானை செய்கிறவன்ட்ட கூட்டிட்டு போவார் பாருங்க. போயிட்டு அதை காமிச்சு பேசுவார். சில பேர் துணியை கிழிச்சிட்டு இந்த மாதிரி கிழிக்கப்படும், இந்த மாதிரி ரெண்டாகும்னு சொல்லுவார். அதே போலதான் இங்கே கூட கர்த்தரிடத்துல திரும்பு, நீ என்ன செய்யற, உன் தேவனாக திரும்பு, ஏன்னா உன் அக்கிரமத்தினால நீ விழுந்தாய், நீ செய்ய வேண்டாத தவறை செய்தபடி நீ விழுந்து விட்டாய், ஆனாலும் அப்படியே இருக்காதே, என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் அழைக்கிறார். பாருங்க, அன்றைக்கு சொன்ன அதே ஆண்டவருடைய வார்த்தை தான் இன்றைக்கு நம்ம மத்தியில வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை நான் ஒரு காரியத்தை நான் விழுந்து விட்டேன், நான் தூரமாய் போய்விட்டேன், கர்த்தரை மறுதலித்து விட்டேன். பாருங்க, ரெண்டு காரியம் புதிய ஏற்பாட்டுல ஒரு காரியத்தை நான் வாசிக்கிறோம் பாருங்க. பேதுரு கர்த்தரை மறுதலித்தான்.
பலவிதமான தூஷணமான வார்த்தைகளை கூட சொன்னான். ஆண்டவர் இவன் ஆண்டவர்கிட்ட கூட இருந்தவன் தானேன்னு சொன்ன பிறகு இயேசு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இவன் தூரமா பின்பற்றி வர்றான். இவன் ஆண்டவோட இருந்தவனே என்று சொன்ன பிறகு அவன் ஆண்டவரை இல்லவே தெரியவே தெரியாதுன்னு சொல்லி அவரை தூஷிக்க தொடங்கினான் என்று சொல்லப்படுது. அதே போல யூதாஸ் காரியத்தும் காட்டி கொடுத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யூதாஸ் காரியத்தும் காட்டி கொடுத்துட்டு என்ன பண்ணா, அவன் அப்படியே போயிட்டான். கர்த்தரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவனால் தாங்க முடியல. அவன் கெட்டவன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் அவன் ஒரு நல்ல காரியத்துக்காக அப்படி பண்ணியிருக்கிறான். பாருங்க, ஏற்கனவே தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல் ஒண்ணு இருக்குது. ஆனாலும் இவர் கர்த்தர் வந்துருவாருன்னு நினைச்சான். அப்படியே சுத்திட்டு வந்துருவாரு, நம்ம காசை நம்ம பக்கம் வந்துச்சு, இந்த வேதபார பரிசையில இல்லை ஏமாத்திரலாம்னு நினைச்சான். அது நடக்கல. ஆனா அவன் காட்டி கொடுத்த நேரம் என்ன நேரம்னா கடைசி நேரம். அவர் தன்னை ஒப்பு கொடுக்க போகிற நேரத்துல தான் காட்டி கொடுத்ததுனால. ஆனா ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? அவன் சும்மா முத்தத்துல ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். ஆனால் அவனால் இருக்க முடியவில்லை, நாண்டு கொண்டு செத்தான். காரணம், இவன் போய் கர்த்தரிடத்துல திரும்பவே. ஆனால் பேதுருவை பாருங்க, அவன் கர்த்தரிடத்துல திரும்பினான், மனம் கசந்து அழுதான். ஓ, நீ சேவல் ரெண்டு தடவை கூவதுக்கு முன்ன மூணு தடவை என்ன மறுதலிப்பாயின்னு சொன்ன வார்த்தை நினைவு கூர்ந்தான். ஓ கர்த்தாவே, நான் தவறு பண்ணிவிட்டேன், பாவம் செஞ்சு விட்டேன்னு கதறி அழுத பொழுது கர்த்தர் அவனை மன்னித்து சேர்த்து கொண்டார். அவன் பெரிய ஒரு சீஷனாய் ஒரு பெரிய ஊழியம் செய்கிற மகனாய் புதிய ஏற்பாட்டு நாட்களிலே அநேகரை கர்த்தருக்குள் நடத்துகிற மகனாய் மாறினான். காரணம், அவன் கர்த்தரிடத்தில் மறுபடியும் திரும்பினான். அதைத்தான் இங்கே வாசிக்கிறோம். நாம 1000 பிரச்சனைக்குள்ள இருக்கலாம், 1000 தவறுகள் பண்ணியிருக்கலாம், தூரமாக கர்த்தர் இனிமேல் சேர்த்துக்கவே மாட்டாருன்னு சொல்லாம அவர் உன்னை சேர்த்து கொள்வார், நீ கர்த்தரிடத்தில் திரும்பினார். அதான் சொல்ல, உன் அக்கிரமத்தினால் நீ விழுந்துட்ட, இப்ப நீ விழுந்துதான் கிடக்கிற, ஆனாலும் பயப்படாத, கர்த்தரிடத்தில் திரும்பு என்று சொல்லி இந்த காலவெளியில கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். விழுந்திருக்கலாம், மறுதலித்திருக்கலாம், பரவாயில்ல, கர்த்தரிடத்துல திரும்பு என்று சொல்லுகிறார். சோரம் போன ஸ்திரீ சோரம் போயிட்டா அப்படி விட சொல்லல, அவளை மறுபடியும் கூட்டிக் கொண்டு வா என்று சொன்னார். அந்த ஓசியாவை பார்த்து சொன்ன அதே வார்த்தை தான் இன்றைக்கு நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். பல விதமான சோதனையில ஆண்டவரை பின்பற்ற முடியாதபடி, ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க முடியாதபடி, கர்த்தரை மறுதலிக்க சூழ்நிலை நீங்க தூரமாய் போயிட்டீங்களோ, விழுந்து போனீர்களோ, பின்மாறி போனீர்களோ, வசனம் சொல்லுது, நீ உன் அக்கிரமத்தில் விழுந்தாலும் உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் மறுபடியும் கூப்பிடுகிறார். கர்த்தர் ஒரு நாள் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. இந்த காலை வேளையில நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தரிடத்தில் திரும்பினால் மறுபடியும் நம்மை சேர்த்துக் கொள்வார். எவ்வளோ பெரிய பாவியா இருந்தாலும் பரவாயில்ல, ஐயோ அவரால் மன்னிக்க முடியாது. சில ஆள் சொல்லுவாங்க, சில குரூப்புகளை புதுசு புதுசா வந்திருக்குது, வாலிப ஸ்திரீகள், வாலிப பிள்ளைகளை மட்டும்தான் நாங்க ஊழியத்துல சேர்த்துக்குவோம். பெங்களூர்ல ஊழியம் செய்யும்போது அப்படிப்பட்ட குரூப்புகள் நாங்க பார்த்தோம். வயசானவங்கள சேர்க்க மாட்டோம், ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பாவம் செஞ்சிருப்பாங்க, இயேசுவால மன்னிக்கவே முடியாது. அப்படிப்பட்டதெல்லாம் ஒரு டாக்டர்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இயேசுவால மன்னிக்க முடியாத அளவுக்கு பெரிய குற்றங்கள் வயசானவங்க பண்ணியிருப்பாங்களா, அதனால அவங்கள சர்ச்சைக்கு தேவையில்லை. இளம் வயசுல உள்ளவங்க ரொம்ப பாவம் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்கள ஈஸியா மன்னிச்சு ஏத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி சில ஆட்கள் அப்படி ஊழியங்கள் பண்றாங்க. நிறைய பேர் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அருமையானவர்களே, அப்படி அல்ல. எவ்வளோ பெரிய பாவத்தில் விழுந்திருந்தாலும் கர்த்தர் தூக்கி எடுக்க வல்லவர், நீ அவரிடத்திலே திரும்பு என்று கர்த்தர் இந்த காலைவேளையிலே நம்மை பார்த்து சொல்றார். நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, தூரமா போனீங்களா, ரொம்ப வருஷமா சர்ச்சைக்கு வரல, ஆண்டவர் தேடல, நான் ரொம்ப பின்மாறி போனேன், எப்படி நான் திரும்ப வருவேன்னு நினைக்காதீங்க. கர்த்தரிடத்துல திரும்பு, உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் திரும்பு என்று மறுபடியும் கர்த்தர் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். இந்த நாளிலே நீ செவி கொடுத்து திரும்ப வர முடியுமானால் அவர் உன் எல்லாத்தையும் அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்து, உன் பாவத்தை எல்லாம் மன்னித்து, உன் நோய்களெல்லாம் குணமாக்கி, உன்னை பிராண அழிவுக்கு விலக்கி மீட்டு மறுபடியும் தூக்கி நிறுத்த வல்லவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒப்பு கொடுப்பீங்களா? நீ மறுபடியும் திரும்பி வருவீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த அருமையான ஆண்டவரே காலை வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் விழுந்து கிடக்காதபடி எழும்பி திரும்பும்படி, உம்மிடத்திலே திரும்பும்படி சொன்ன வார்த்தை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. எத்தனை சூழ்நிலைகள் அப்பா, உம்மை விட்டு தூரமாய் போன சூழ்நிலைகள், உம்மை மறுதலித்த சூழ்நிலைகள் ஆண்டவரே, இந்த நாளில் எங்க வாழ்க்கையில் இருந்தால் இன்னைக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டு உம்மிடத்தில் திரும்ப ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற பார்க்க எல்லாரும் உம்முடைய சமூகம் ஆண்டவரே அவரை நிரப்பும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரே அவர்களை மறுபடி தூக்கி எடுத்து உன்னதத்தில் நிறுத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்கப்பா. உம்மை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. எவ்வளவு பெரிய காரியங்கள் பண்ணாலும் நீர் இன்றைக்கும் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வல்லமையுள்ள தேவனாய் இருக்க காசு ஸ்தோத்திரம். நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல மறுபடியும் திரும்பு. விழுந்த இடத்துல கிடக்க வேண்டாம், எழும்பி திரும்புங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.